கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் நான் நேரத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். யோவேல் அதிகாரம் 2 வசனம் 26. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உம் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உம் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவனாகிய கர்த்தாவே, உம்மை போல் வேறொருவர் இல்லையே. தேவனாகிய கர்த்தாவே, உம்மை போல் வேறொருவர் இல்லையே. இன்றைக்கு தேவன் கொடுத்த வார்த்தை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எவ்வளவு அருமையான வசனம் பார்த்தீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்கள் கூட இருக்காருங்க. நீங்கள் வெட்கப்பட்டுருவீங்களோ அவமானப்பட்டுருவீங்களோ என்று நீங்கள் இன்றைக்கி கவலையோடு கண்ணீரோடு இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நீ ஒருபோதும் வெட்கமடைய போவதில்லை அப்படின்று இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். இது சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடும் பொழுது, கர்த்தரை பார்க்கும் பொழுது நம்ம முகங்கள் பிரகாசமடையும். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகள்லாம் மாறி அது ஆசீர்வாதமாக மாறப்போகுதுங்க. அதனால இந்த வேளையில் நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள். பார்க்க பார்க்க உங்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.